நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே, அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
ஏசாயா அறுபத்தி ஓராவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம், உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, வெட்கத்தினால நீங்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கலாம். வெட்கப்பட்டு தலை நிமிராதபடி கலங்கி போயிருக்கலாம். வெட்கப்பட்டேன் என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களை வெட்கப்படுத்தினவர்கள் உங்களுக்கு முன்பாக சிரித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லி. கலங்காதே தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதே தேவ பிள்ளையே. யாரெல்லாம் உங்களை வெட்கப்படுத்தினார்களோ, யார் முன்பாக நீங்கள் வெட்கப்பட்டு நின்றீர்களோ, எந்தெந்த இடத்துலெல்லாம் உங்கள் தலை கவிழ்ந்து நின்று கொண்டிருக்கிறீர்களோ, அங்கெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு இரண்டத்தனையான பலனை கர்த்தர் தரப்போகிறார். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிற தெய்வம் அல்ல. உங்களை வெட்கப்படுத்தினவர்கள் ரொம்ப ஜாலியா இருக்கலாம். நான் அவனை வெட்கப்படுத்திட்டேன், இவன் இனி எழுந்திருக்க மாட்டான், என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படி என்று சொல்லி உங்களை பரியாசம் பண்ணி உங்களை நிந்தித்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கொண்டிருக்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவருடைய இருதயத்தின் வேதனைகளை அறிகிறவர், உன் மனதின் துக்கங்களை அறிகிற பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலும் உடைய இருதயத்தில் இருக்கிற துக்கத்தை ஆற்றி, காயத்தை ஆற்றி இரண்டத்தனையான பலனை கர்த்தர் தரப்போகிறார். வேலை ஸ்தலத்துல அநேக மனிதர்கள் உங்களை வெட்கப்படுத்தி இருக்கலாம். உங்க குடும்பத்தார், உங்களுடைய சிநேகிதர்கள், நீங்கள் நம்பினவர்கள் உங்களை வெட்கப்படுத்தி அவமானப்படுத்தி இருக்கலாம். எதை நினைத்து சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்தாத தெய்வம். வெட்கப்படுத்தினவர்கள் முன்பாக உங்களை ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற தெய்வம் உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் உயர்ந்து நிற்பீர்கள். நீங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பீர்கள்.
உங்களுடைய முகம் சந்தோஷத்தால் நிரம்பி இருக்கும். உங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அந்த அளவுக்கு ரெண்டத்தனையான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரெல்லாம் வெட்கப்பட்டு அழுது கொண்டிருக்கிறீர்களோ, வெளியே சொல்ல முடியாதபடி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, உன் நிலைமையை கர்த்தர் பார்க்கிறார். உன் நிலைமையை கர்த்தர் பார்க்கிறார். உன் பிள்ளைகளுடைய காரியத்தின் நிமித்தம், உன்னுடைய குடும்ப காரியத்தின் நிமித்தம், உன்னுடைய வேலை ஸ்தலத்துல இருக்கிற காரியத்தின் நிமித்தம் வெட்கப்பட்டு அழுது சோர்ந்து போய் இருக்கலாம். வெட்கங்களை மாற்றுகிற இயேசு உன் அருகில் இருக்கிறார். இன்றைக்கு வெட்கத்தை மாற்றுவார், தலை நிமிர பண்ணுவார். உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரெண்டத்தனையான பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, வெட்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிற என்னை இந்த மனிதன் வெட்கப்படுத்தி விட்டானே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ரெண்டத்தனையான பலனை கொடுத்து உடைய தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். துக்கங்கள், மனவேதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால் அகண்டு போகட்டும், தலை நிமிரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.